தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இங்க பலரும் முகத்தை பளபளப்பா மற்றும் மென்மையா வச்சிருக்கிறதுக்கு பல வழிகளை கையாளுறாங்க. அந்த வகையில வறண்ட மற்றும் இறந்த செல்கள் அதிகமா இருக்கக்கூடிய முகத்திற்கு massage வந்து ஒரு பெரிய வகையில அவங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த massage செய்யறதுங்கிறது பல ஆரோக்கியமான நன்மைகளை தரும். ஜஸ்ட் பளபளப்பான மற்றும் மென்மையான முகத்தை மட்டும் இல்ல, இன்னும் பல ஆரோக்கியமான நன்மைகளை உங்களுக்கு தரும். அதுலயும் இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் உடன் மசாஜரை வச்சு நம்ம massage பண்ணும்போது பல நன்மைகளை வந்து நமக்கு அள்ளி தரும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாரம்பரியமான இயற்கை மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மசாஜர். இது முகத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் massage பண்றதுக்கு பயன்படுத்தலாம். சோ இப்போ நம்ம முகத்துக்கு எப்படி இதை பயன்படுத்துறதுங்கிறது பார்க்கலாம். இந்த மசாஜர் பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து தேக்குட்ல செய்யப்பட்டது. இது பாத்தீங்கன்னா வெண்கலம். சோ இது வச்சு massage பண்றதுங்கிறத கண்டிப்பா இந்த வீடியோல நம்ம பார்க்க தான் போறோம். அது மட்டும் இல்லாம இதனுடைய விலை, இதை எங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் என்கிறது எல்லாமே நான் இந்த வீடியோல சொல்லிடுறேன். சோ அதுக்கு முன்னாடி இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில நன்மைகள் என்னங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அது என்னங்கிறத பார்ப்போம். இதை வச்சு massage பண்றதுனால சர்ம பொலிவு மற்றும் மென்மையை தரும், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், சுருக்கங்களை குறைக்கும், அதாவது வயதான தோற்றத்தை நம்மள்ட்ட இருந்து முழுமையா எடுத்துரும். வறண்ட சர்மத்துக்கு இது பல நன்மைகளை தரும். முக்கியமா மன அழுத்தத்தை குறைக்கும், சரும அமைப்பை மேம்படுத்தும். இன்னும் பாத்தீங்கன்னா கண் கருவளையத்தை நீக்கும், கண் பார்வையை வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி இதனுடைய நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம இந்த ட்ரெடிஷ்னல் உடன் மசாஜரை வச்சு எப்படி massage பண்றதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். ஸோ massage பண்றதுக்காக நீங்க ஏதாவது கிரீம் இல்ல ஆயில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதா இருந்தா நீங்க அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நார்மலா எல்லாருமே வந்து பயன்படுத்தக்கூடியது தேங்காய் எண்ணெய் தான். நம்மளுடைய வர்மா சென்டர்லையும் நம்ம தேங்காய் எண்ணெய் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் இதை பயன்படுத்தி தான் massage பண்ண போறேன். ஸோ இப்போ நம்ம இந்த தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி massage செய்யலாம். தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட் உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்துக்கிறேன். எடுத்து எல்லா இடமும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுடைய கழுத்துலையும் நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து டெமோ காமிக்கிறதுனால அங்க பண்ணல. ஸோ கண்டிப்பா நம்ம முகத்துக்கு பண்ணும்போது கழுத்துக்கும் பண்ணணும், அதுக்காக தான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம massage பண்ண வேண்டியது இந்த ரெண்டு இடத்தையும் கனெக்ட் பண்ணி தான் பண்ண போறோம். இது வந்து நான் சிக்ஸ் கவுண்ட் வச்சு செய்யறேன். நீங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு வந்து செஞ்சுக்கலாம். சிக்ஸ் கவுண்ட் வந்து கிளாக் வைஸும் சிக்ஸ் கவுண்ட் வந்து ஆன்டி கிளாக் வைஸும் வந்து செய்யறேன். அதுக்கப்புறம் இந்த பக்கமா சிக்ஸ் ஆக் மெத்தட்ல இந்த மாதிரி கொண்டு வந்து இந்த இடத்துல ரவுண்டா massage பண்ணிக்கோங்க. Six times clockwise, six times anti clockwise. Again start பண்ண இடத்துக்கே வாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் சைடு. ஸோ இந்த இடத்துல உங்களால எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த அளவு நீங்க வந்து செஞ்சுக்கோங்க, கவுண்ட் எல்லாம் கிடையாது. ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வர நம்ம செய்ய போறோம். அது எப்படி செய்யறோங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான். அடுத்து அப்புறமா மேல இருந்து இப்படி கீழே எடுக்கக்கூடாது. மறுபடியும் இங்க வந்துட்டு இந்த மாதிரி massage செஞ்சுக்கோங்க. மேல இருந்து கீழே கொண்டு வராதீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடுத்த சைடு. அப்புறம் இந்த இடத்துல இருந்து வாயில இருந்து இந்த இடம் வர சேம் அடுத்த சைடும். அடுத்ததை பாத்தீங்கன்னா இந்த சின்ன இருந்து இந்த ஜா லைன் வழி இந்த இடம் வர நீங்க கொண்டு போறீங்க. காதுக்கு இந்த இடம் வர சேம் அதர் சைடும். அடுத்ததை பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நான் massage பண்ண போறேன். இது பாத்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல தீர்வா இருக்கும். ஒரு கவுண்ட் வச்சுக்கோங்க, ஃபைவ் சிக்ஸ் இந்த மாதிரி ஒரு கவுண்ட் வச்சுக்கோங்க. ஸோ கிளாக் வைஸ்ல ஒரு சிக்ஸ் கவுண்ட், ஆன்டி கிளாக் வைஸ்ல ஒரு சிக்ஸ் கவுண்ட். சேம் அடுத்த பக்கம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து மேல ஒரு த்ரீ கவுண்ட்ஸ். பாத்தீங்கன்னா சென்டர்ல. அடுத்ததை பாத்தீங்கன்னா இந்த மூக்குல பண்ணுங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் ஏதாவது திரும்பவும் மறுபடியும் massage பண்ணணும்னா massage பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏரியாவில் உங்களுக்கு தேவைப்படுற அளவு உங்களுக்கு எவ்வளோ ஃபீல் ஆகுதுங்கிறத பார்த்து நீங்க வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி ஷேப்ல எட்டு வடிவிலன்னு சொல்லலாம். இது கண்கள் கருவளையம், கண்களுக்கு மொத்தமா கண்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நல்லது. நீங்க வந்து நல்லா கண்டிப்பா ஃபீல் பண்ணி பண்ணுங்க, நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கழுத்துல சிக்ஸ் அட் மெத்தட். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் கவுண்ட் எல்லாம் கிடையாது. So five to ten minutes உங்களால முடிஞ்ச அளவு நீங்க வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனலா எல்லா இடமும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ண பொசிஷனுக்கு தான் வரணும். ஸோ இங்க வந்து தான் நம்ம வந்து முடிக்க போறோம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ண இடத்துல வந்து முடிச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ நீங்க கிளீன் பண்ணிட்டு பார்க்கும்போதே உங்க முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய ஸ்கின்னும் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஷைனிங்கா இருக்கும். ஜஸ்ட் நீங்க ஒரு காட்டன் அப்படி இல்லைன்னா டிஷ்யூ வச்சு தொடச்சுக்கோங்க. ஓவராலா உங்களுக்கு இப்போ இந்த மசாஜரை பத்தி முழுசா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேஸுக்கு மட்டும் இல்ல, ஓவராலா உடல்ல எல்லா இடத்துக்கும் massage பண்ண பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை எங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குமரி ஆர்கானிக் அண்ட் வர்மா சென்டர்ல இது அவைலபிளா இருக்கு. இப்போ ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மலா பாத்தீங்கன்னா சிக்ஸ் பிப்டி, இப்போ ஆஃபர் பிரைஸ்ல ஃபோர் பிப்டிக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜ். சோ இந்த ட்ரெடிஷனல் மசாஜரை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே தெரியக்கூடிய WhatsApp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இது பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய WhatsApp லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கிறேன், அதையும் கிளிக் பண்ணி நீங்க டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இதை பயன்படுத்தி கால் வலியை எப்படி போக்குறதுங்கிற ஒரு வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ஸோ ஓவராலா இந்த மசாஜரை பத்தி எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.